Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் ஹெல்த்தியாக சந்தோஷமாக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கோங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்குமே வந்து ரொம்ப நன்றிங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்க, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஆடி முதல் வெள்ளிங்க. ஸோ காலையில் நேரமே எந்திரிச்சிட்டு குளிச்சதுக்கப்புறம் சாமியெல்லாம் வந்து கும்பிட்டு அப்படியே வந்து கிச்சனுக்குள்ளே வந்து வேலை பார்க்க வந்து வந்தாச்சுங்க. இன்றைக்கி வந்து அன்னதானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கேசரி தான் செய்யலான்னு சொல்லிட்டு அதுக்கு தான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து கடாயில் வந்து தண்ணி ஊற்றி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் ரவையை வந்து நல்லா மெதுவாக வந்து தூவி கலரணுங்க. இல்லைன்னா வந்து கட்டி வந்து விழுந்துடும். ஸோ அதுக்காக வந்து பொறுமையாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு கலரி விட்டுட்டு இருந்தாங்க. வருஷம் வருஷம் வந்து எப்போவுமே வந்து ஆடி வந்து பிறந்தாவே வந்து வெள்ளிக்கிழமை வந்து கண்டிப்பாக வந்து கோயிலுக்கு வந்து போயிடுவாங்க. லாஸ்ட் வீக் மட்டும் அன்னதானம் வந்து பொங்கல் சக்கரை பொங்கல் மட்டும் செஞ்சு கொண்டு போவேன். இந்த இயர் வந்து எல்லா வெள்ளிக்கிழமையுமே வந்து நம்மளால் முடிஞ்சது நம்ம அன்னதானமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னையிலேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எல்லா வேலையெல்லாம் முடிக்கிறக்கே வந்து ஈவினிங்க்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஆடி பிறந்துருச்சு. ஸோ அதனால் வந்து நம்ம க்ளீன் பண்ணி விட்டுடலான்னு சொல்லிட்டு வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கேசரி கலரும் போது பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ இதாக போட்டுமே வந்து எனக்கு ஒரு கட்டி வந்து ஒரு ஒரே ஒரு கட்டி மட்டும் வந்துருச்சுங்க. ஆடி மாதம் வந்தாவே வந்து வெள்ளிக்கிழமை வந்து அம்மன் கோயிலில் வந்து நல்ல விசேஷமாக இருக்குங்க எல்லா கோயில்லையுமே. நான் வந்து காங்கேயத்தில் இருக்க துர்க்கை அம்மன் கோயிலுக்கு தாங்க வந்து போக போகிறேன். தம்பி வந்து ஸ்கூலில் வந்து அப்படியே ட்ராப் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து போயிடுவாங்க. கேசரி வந்து நான் செகண்ட் டைம் செய்கிறேங்க. ஃபஸ்ட் டைம் வந்து கம்மியான குவான்டிட்டியில் தான் வந்து செஞ்சு தம்பிக்கு மட்டும்தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் அதிகமாக செய்ய போகிறோம். ஸோ கரெக்டாக செய்யணும், அது அன்னதானம் கொடுக்க போகிறோம். ஸோ ஓரளவுக்குனாச்சும் டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளை வேண்டிகிட்டே தாங்க செஞ்சிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு வந்து கட்டி கட்டியாக வந்தெல்லாம் வரலைங்க. கட்டி வந்திருந்தா தான் வந்து எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். பட் கட்டியெல்லாம் எதுவும் வரல. ஸோ அதனால் ஓகே ஓரளவுக்கு தேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததுங்க. அதுக்கப்புறம் வந்து சர்க்கரை வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே வந்து அளந்தெல்லாம் போடலைங்க. போட்டுட்டு நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருந்தேன். சாமிகிட்ட வச்சு பூஜையெல்லாம் பண்ணலைங்க. ஜஸ்ட்டு நம்ம போயிட்டு அன்ன சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அன்னதானம் கொடுத்துட்டு வந்துடலான்னு சொன்னதுக்காக தான் நான் டேஸ்ட் வந்து பார்த்துட்டேன். இல்லைன்னா வந்து நான் டேஸ்ட் வந்து பார்த்துருக்க மாட்டேங்க. அது வந்து லாஸ்ட்டு வெள்ளிக்கிழமை மட்டும் பொங்கல் செஞ்சு கொண்டு போகும்போது சாமிக்கிட்ட வந்து பூஜை பண்ணி நான் அப்புறம் தான் வந்து அன்னதானம் கொடுப்பேங்க. ஸோ இது வந்து நம்ம அப்படியே அன்னதானம் மட்டும் கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டாக்காக நான் டேஸ்ட் வந்து பார்த்துட்டேங்க. ஃபுட் கலர் பார்த்திங்க அப்படின்னா ஆரஞ்சு தான் வந்து நான் கலர் வந்து சேர்த்திருந்தேன். கொஞ்சமாக வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து பொடி எடுத்துகிட்டு கொஞ்சம் வாட்டரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து இது சர்க்கரை போட்டுட்டு இது கூட வந்து ஆட் பண்ணிட்டேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்தாங்க, கொஞ்சம் சர்க்கரை வந்து பத்தாமல் இருந்தது. ஸோ செகண்ட் டைம் வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ணிவிட்டு பார்க்க பார்த்தபோது டேஸ்ட் வந்து ஓகேவாக இருந்ததுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக வந்து கடாயில் வந்து கொஞ்சமாக வந்து நெய் வந்து ஆட் பண்ணிவிட்டு முந்திரி திராட்சையை வந்து நல்லா வந்து வறுத்துட்டு இப்போ கேசரி கூட வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஸ்கூலுக்கு போகிற ஹரிபரியில் ஸ்நாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி, லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி, பிரேக்ஃபாஸ்ட் ப்ரிப்பேர் பண்ணி, ப்ளஸ் இதையும் பண்ணுறதுக்கு ரொம்பவே வந்து சிரமமாக இருந்ததுங்க. கொஞ்சம் காலையில் நேரமே எந்திரிச்சங்காட்டி ஓகே, பட் அப்போவுமே வந்து ஹரிபரியாக தாங்க இருந்தது. நெய்யில் பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி திராட்சை வந்து நல்லாவே வந்து வறுபட்டுருச்சுங்க. இப்போ வந்து கேசரி கூட எடுத்து வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணதுக்கப்புறம் அடுப்பை வந்து சிம்லேயே வந்து வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் மட்டும் வைக்கவே வேணாம். தண்ணி கொதிக்கிற வரைக்கும் தான் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கணுங்க. மற்ற எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா சிம்மில் வந்து வச்சுக்கோங்க. அடி பிடிக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே வந்து ஆகலைங்க. நல்லா நெய் விட்டு வந்து நல்லா கலரிட்டு நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நெய் வேணாலும் தாராளமாக நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எனக்கு வந்து நெய் வந்து கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆறட்டுன்னு சொல்லிட்டு தனியாக வந்து வச்சாச்சுங்க. கொஞ்சம் வந்து கெட்டி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அப்படியே ஒரு வந்து சம்படத்தில் வந்து மாற்றிட்டு அப்படியே தம்பி வந்து ஸ்கூலில் வந்து விட்டுட்டு அப்படியே வந்து கோயிலுக்கு வந்து வந்தாச்சுங்க. கோயிலுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா நாலஞ்சு கடைக்கு மேலேயே வந்து இருந்ததுங்க. அப்படியே வந்து கடையில் வந்து பூ வாங்கிட்டு நான் வீட்டிலேருந்தே வந்து நெய் எலுமிச்சம்பழமெல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேங்க. அப்புறம் அப்படியே வந்து கோயிலில் வந்து முன்னாடி பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளேயே வந்து என்ட்ராக முடியாதுங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு உள்ளே போயிட்டு அங்கே வந்து தீபம் பற்ற வைக்கிற இடத்துல அத்தை விட கூட்டமாக இருந்ததுங்க. லெமன் தீபம் வந்து ஏற்றிருந்தேன். அப்படியே ஏற்றிட்டதுக்கப்புறம் அப்படியே வந்து சாமி கும்பிட்றதுக்கும் பாருங்கள் இவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. இங்கே மேலே கட்டியிருக்க
தோரணம்லாம் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அழகாக இருந்ததுங்க பார்க்குறதுக்கே. அப்புறம் அப்படியே வந்து சாமி வந்து கும்பிட்டு அப்படியே வெளியில் வந்து சுற்றி வரும்போது பார்த்திங்க அப்படின்னா நம்ம லெமன் கொடுத்ததுக்கு ஒரு டோக்கன் வாங்கிக்கணுங்க. டோக்கன் கொடுத்ததுக்கப்புறம் திண்ணீர் பாக்கெட்டும் நம்மளுக்கு டோக்கன் கொடுத்தா லெமன் தருவாங்க. ஸோ அதையும் வாங்கிட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து வந்தாச்சுங்க. இங்கே வந்து அன்னதானம் கொடுக்கறதுக்கே வந்து ஒரு டேபிள் வந்து போட்டிருப்பாங்க. ஸோ அதில் வச்சு எல்லாத்துக்குமே வந்து அன்னதானம் வந்து கொடுத்தாச்சுங்க. ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருந்தது அன்னதானம் கொடுத்ததுக்கப்புறம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இன்னொரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.